இந்த மேலே கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் ஸ்டாக் மார்க்கெட் அண்ட் காயின் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கேண்டிடேட், விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள், பணம் எனக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்ற நபர்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அதன் மூலியமாக அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாக் மார்க்கெட்டில் கொடுத்து ஹையஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. அந்த கஸ்டமரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த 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 ஐடி உள்ளே வரணும்னா இதற்கான பதிவு கட்டணம் registration fee six hundred rupees, அதுதான் ஐடி. ஏஜெண்ட்டாக வரணும்னாலும் அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் I D. So six hundred rupees I D இதில் லாகின் பண்ணிவிட்டு அவங்களுடைய Aadhaar card, PAN card, passport size photo இது கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு டெய்லி இரநூறுபா வீதம் இரநூறு நாள் பே பண்ணக்கூடிய கண்டிஷனில் ஃபஸ்ட்டு நாள் இரநூறுபா பே பண்ணுற அப்பமே நம்ம பே பண்ணியிருக்கிறது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி அந்த ஸ்கீமுக்குள்ளே வந்த அன்னைக்கே டென் தௌசண்ட் ருபீஸ் அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்பெனி லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குது. லோன் எடுத்துட்டு அந்த லோனை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி ஹையஸ்ட் க்ரோத் பண்ணிக்கலாம். இந்த லோனுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வட்டி, வட்டியும் கிடையாது. அப்போ வட்டி இல்லாமல் ஒரு லோன் வாங்கி அதில் ஹையஸ்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் இன்வெஸ்ட்டும் பண்ணி கொடுத்து அந்த க்ரோத்தையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின அந்த ப்ராஜெக்ட் தான் இது. இந்த ப்ராஜெக்ட் பற்றின நிறைய விஷயங்கள் குரூப்பில் ஷேர் ஆகிட்டு இருக்கு, அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அந்த ப்ராஜெக்டை நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நமக்கும் ஐடியினுடைய காஸ்ட்டு வெறும் அறநூறுரூவா மட்டும் பே பண்ணி நீங்கள் ஐடியில் உள்ள என்ட்ராயிடலாம். இந்த டிசம்பர் மந்த்துக்கான ஆஃபர் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய டர்ன் ஓவர் உங்களுக்கே பேமெண்ட்டாக வரும். ஒரு ஐடி இரநூறுபா, டிசம்பர் மந்த் எண்டுக்குள்ளே பதினஞ்சு நம்பர்ஸ் கொடுக்கணும், க்ளோஸ் பண்ணணும். பதினஞ்சு ஆக்டிவேஷன் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு போனஸும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஒரு எக்ஸாம்பிள், பதினஞ்சு ஆக்டிவேஷனுக்கு நமக்கு அறநூறு இன்ட்டு பதினஞ்சுனா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கான பிஸ்னஸ் நம்ம பண்ணியிருப்போம். ஒன்பதாயிரம் ரூபாயுமே உங்களுக்கு போனஸாக வந்துடும். இதுதான் இந்த ஆஃபர். இது இந்த டிசம்பர் மந்த்துக்கு மட்டும்தான். ஆக்சுவலி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் போனஸ். இந்த டிசம்பர் மந்த் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போனஸுக்கு அறி அறிவிச்சிருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். அப்படி வாய்ப்பை பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய நபர் இம்மிடியட்டாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி உங்களுடைய ஏஜென்ட் கோடை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். Thank you.